ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது தாங்க வந்து ஹார்ட் வேஸ்ட் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கவுன்சிலில் ஆன்லைனில் நம்ம போய் நம்ம இதை புக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்மக்கிட்ட இருக்க பெரிய பெரிய இந்த மாதிரி ட்ராஷ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இது நம்ம வருஷத்தில் ரெண்டு முறை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து நம்மளுடைய டேக்ஸ் பே பண்ணுறோம் இல்லைங்களா? கொஞ்சம் இந்தியன் க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேங்க. அதே மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் வாங்கிட்டே அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தேன். பார்த்தா மட்டன் இருந்தது. ஒன் கேஜி மட்டன் வந்து அப்படியே ஃப்ரீசர் செக்ஷனில் வச்சுருந்தாங்க. இதான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன் மட்டன் இருக்கிறது. யூஸ்வலாக வந்து இங்கே வந்து லேம்ப் இருக்கும், பீஃப் இருக்கும், போர்க் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். மட்டன் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன். நல்லா பேக் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா இது வந்து மசாலா பாக்ஸுங்க. நம்ம ஊரில் அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வுட்டுலேயும் இருந்தது, ஸ்டீல்லேயும் இருந்தது. எல்லாத்துக்கும் வந்து விலையெல்லாம் வந்து நாமினலாக இருந்தது. ஓகே, அப்படியே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்தியன் நேஷ்னல் ஃப்ளாக் இருந்தது. ஸோ சாட்டினில் பண்ணியிருந்தாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு விலை கொடுத்துருந்தாங்க. பெரிய சைஸு ஃப்ளாகுக்கெல்லாம் ஒரு விலையும், சின்ன சைஸ் ஃப்ளாகுக்கெல்லாம் ஒரு விலையும் கொடுத்துருந்தாங்க. நம்ம வீட்டு பாப்பா வந்து ஊருக்கு போகிறாங்க அப்படின்றதுனால உல்வர்ஸ் போயிருந்தோம் டிம்டாம் பிஸ்கெட்லாம் வாங்குறதுக்கு. எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.